வணக்கம். இந்த வீடியோ பதிவில் Maruti Suzuki கம்பெனி தயாரிப்பு வேகனார் கார் வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த காரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த மாருதி சுசுகி வேகனாரோட மாடல் ஆஃப் the year பார்த்திங்கன்னா 2022 மாடல், செப்டம்பர் மாதத்து வண்டி. இந்த காரோட கரண்ட் ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா 18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வேகனார் காரை பொறுத்தளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி சர்வீஸில் தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வேகனார் காரோட ஓனரோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 2. ரெண்டாவது ஓனர்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நாளைக்கு முன்னாடி தான் நேம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது ஓனருக்கு மாறி இருக்குது. காரோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் டயர் மற்றும் பேக் டயர் ரெண்டுமே பார்த்துட்டிங்கன்னா ஒரு 75% மேலே உள்ளது. இந்த காரை பொறுத்தளவுக்கு எங்கேயும் வந்து டென்ட்ஸ் கிடையாது. இந்த காரில் பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வந்து ஸ்க்ரீனில் வந்துடும். ரிவர்ஸ் பார்க்கிங் கேமராவும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா டாப் எண்டுக்கு அடுத்த மாடல் என்பதால் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஹேர் பேக் வந்துடும். இப்போ இந்த வேகனார் காரோட இன்டீரியர் ஏரியா பார்ப்போம். சீட் கவர் இதெல்லாத்தையும் பார்த்துட்ருக்குறீங்க. இப்போ வண்டியோட பேக் வியூ வந்து பார்த்துட்ருக்குறோம். இந்த Maruti Suzuki WagonR பொறுத்தளவுக்கு குறைவான நேரம் ரன் ஆகிருக்கிற காருங்காட்டி வண்டியோட கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ளது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்சூரன்ஸ், டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. இந்த Maruti Suzuki WagonR car இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த வண்டியோட பதிவெண் பொறுத்தளவுக்கு TN 69, அதாவது தூத்துக்குடி வண்டி. இப்போ வந்து சத்தியமங்கலம் ஆர்டிஓக்குள்ளே தான் இந்த வண்டி வருது. இந்த டாப் எண்டுக்கு அடுத்த மாடல் இந்த சுசுகி வேகனாரோட கேட்கும் விலை பார்த்துட்டிங்கன்னா 6,20,000 கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த கார் வாங்க விருப்பமுள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.